Welcome to TNPSC maths. நான் உங்கள் JEYAPAL. வணக்கம். டே நம்பர் 38. டே நம்பர் 38ல் எண்கள் சம்மந்தமாக நம்ம பார்க்குறோம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா பெருக்கு தொடர் வரிசை ஜிபி கான்செப்ட் இங்கே நம்ம பார்க்குறோம். ஸோ ப்ரீவியஸாக டே நம்பர் 37ல் கூட்டுத்தொடர் வரிசை இருக்கும். அதுக்கு முன்னாடி 36ல் எண்கள் சம்மந்தமாக இருக்கும். ஓகே, நம்பர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த டே நம்பர் 38ல் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் T2 3/5 மற்றும் T3 1/5 எனில் அதன் பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காமன் ரேஷியோ கேட்குறாங்க. இந்த மாதிரி ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷனில் காமன் ரேஷியோ கேட்டாங்க அப்படின்னா அதை நம்ம ஆறுன்னு எடுத்துக்குவோம். அந்த டேர்ம் எப்படி நோட் பண்ணோம் அப்படின்னா second term divided by first term இதுவும் யூஸ் பண்ணலாம், அல்லது third term divided by second term இந்த மாதிரி. அதாவது பொது வித்தியாசங்கிறபோது கூட்டுத்தொடர் வரிசையில் நம்ம என்ன பார்த்துருப்போம், இந்த T2 minus T1 இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அதே இது பெருக்குத்தொடர் வரிசையில் பொது விகிதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம டிவைட் பண்ணணும். முந்தின அதாவது பெரிய டேர்ம் அதுக்கு அடுத்து உள்ள சின்ன டேர்ம் வந்து டிவைட் பண்ணணும். ஓகே, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, செகண்ட் டேர்மும் தேர்ட் டேர்மும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம செகண்ட் பார்ட் இதை எடுத்துக்கலாம். அப்போ என்ன, 1/5 இதுதான் T3ஓட வேல்யூ. அதே இது செகண்ட் டேர்மோட வேல்யூ 3/5. இப்போது இந்த மாதிரி ரெண்டு டிவைடில் ரெண்டாவது டிவைடில் வந்துச்சு அப்படின்னா மொதல் இருக்க வேல்யூ அப்படியே போட்டுட்டு ரெண்டாவது வேல்யூவை தலையில நோட் பண்ணலாம். அதாவது 3/5ன்னு இருந்துச்சு அப்படின்னா 5/3 நோட் பண்ணலாம். இதை சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு 1/3ன்னு கிடைக்கும். அப்போ 1/3 தான் அந்த காமன் ரேஷியோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். x + 6, x + 12 மற்றும் x + 15 என்பன ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இப்போ இது நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் கே அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதே போல் பொது வீதத்தோட கான்செப்ட் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ T2 minus T1ன்னு யூஸ் பண்ணியிருப்போம். அதே போல் T3 minus T2 இதை யூஸ் பண்ணியிருப்போம். இதே ஃபார்மெட்டில் இங்கே பெருக்கு தொடர் வரிசை அப்படின்னு கேட்டாங்கன்னா T2 divided by T1 equal to T3 divided by T2 இதை யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பாருங்கள். செகண்ட் இப்போ இவங்க கொடுத்துருக்கல இதுதான் ஃபஸ்ட்டு டேர்ம், இது செகண்ட் டேர்ம், இது தேர்டு டேர்ம். அது அப்படியே இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். T2ங்கிறது செகண்ட் டேர்ம், அப்போ x + 12 divided by T1 x + 6 equal to அடுத்தது இங்கே x + 15 divided by x + 12. ஓகேவா? இது இங்கே இப்போ இதில் நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணோம்னா எக்ஸ் ப்ளஸ் 12ங்கிறது இருக்குது மேலே இருக்க வேல்யூ, அதுக்கப்புறம் இந்த வேல்யூ இங்கே மல்டிபிளாக மாறும், அதுவும் எக்ஸ் ப்ளஸ் 12ன்னே மாறும். ஈக்குவல் டு இங்கே x + 15 into x + 6. ஓகேவா? இந்த மாதிரி மாறும். அடுத்தது இப்போ இந்த மாதிரி சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். நான் இன்னொரு மெத்தட் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் மூலயமாவும் கண்டுபிடிக்கலாம், அதுவும் நான் சொல்லிடுறேன்.
இப்போ இதை நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இங்கே என்ன ஆன்சர் வரும்? X into x, x square, அடுத்தது plus 12x plus 12x, மறுபடியும் இந்த 12ஆல் இங்கே மல்டிபிள் பண்ணோம்ல, அடுத்தது 12 இன்ட்டு 12 144. ஓகேவா? இதே போல் இங்கே தான் x into x x square, அதே போல் 6x plus 15x plus 15 into 6 60 plus 30 90. ஓகேங்களா? இப்போது ரெண்டு சைடு காமனாக இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டு கேன்சல் ஆயிரும். ஏன்னா ஒரு சைடு நீங்கள் மாற்றும் போது மைனஸ் மாறும், அப்போ ரெண்டுமே கேன்சல் ஆயிருந்தா. ஓகேவா? இப்போ இங்கே எக்ஸுங்கிறத நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 24xன்னு இருக்குது ப்ளஸ் 144. இந்த side 6x plus 15x value 21, 21x plus 90. இப்போ எக்ஸ் வேல்யூவில் கவனிங்க, எக்ஸ் வேல்யூ இந்த பார்ட்டை ஈக்குவல் டு இந்த சைடு நம்ம கொண்டு வரோம். அப்போ கொண்டு வந்தோம் அப்படின்னா மைனஸாக மாறிடும். மைனஸாக மாறிச்சு அப்படின்னா 24ல் 21 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 3, 3x அப்படின்னு நோட் பண்ணலாம். அடுத்தது இங்கே 90 இந்த சைடு இருக்குது, இந்த 144 தான் இந்த சைடு கொண்டு போகணும். அப்போ மைனஸ்ன்னு மாறும். மைனஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா என்ன சேஞ்சஸ் வரும் பாருங்கள். 144, அதாவது 90 மைனஸ் 144 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 54. ஓகேங்களா? மைனஸ் 54. இப்போது 3xோட வேல்யூ மைனஸ் 54 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன, இது கண்டுபிடிச்சாவே போதும். இப்போது இங்கே நம்ம அடிச்சு கொடுக்கணும். ஒரு 3 3 பேலன்ஸ் 2 24 அப்படின்னா வெட்டா 24. அப்போ மைனஸ் 18ங்கிறதான் அந்த எக்ஸோட வேல்யூ. மைனஸ் 18ங்கிறதான் இதோட எக்ஸோட வேல்யூ. இப்போ நீங்கள் இந்த மாதிரி இந்த ஃபார்மேட் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பெருக்கு தொடர் வரிசை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு டேம் இருக்கும், ஃபஸ்ட்டு டேம் இருக்கும், அதை காமனாக ஒரு நம்பரால் மல்டிபிள் பண்ணி அடுத்த டேம் வரும். அதே நம்பரால் காமனாக என்ன நம்பரால் மல்டிபிள் பண்ணோமோ அதே நம்பர் வரும். இதுதான் அந்த பெருக்கு தொடர் வரிசை. இப்போ நீங்கள் ஆப்ஷனில் எக்ஸோட வேல்யூ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வேளை எக்ஸோட வேல்யூ ஆப்ஷன் ஏ 16ன்னு இருந்துச்சுன்னா இது ஒரு பெருக்கு தொடர் வரிசையை அமைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் 6, அப்போ 16 ப்ளஸ் 6 22. ஓகேங்களா? அடுத்தது எக்ஸ் ப்ளஸ் 12 16 ப்ளஸ் 12 20 28. இப்போ நீங்கள் இதிலே வந்துட்டு ஏதாவது ஒரு காமனான நம்பரை மல்டிபிள் பண்ணுற வேல்யூ வருதா அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். அப்போ ஆனால் கிடையாது. ஓகே, இதுலேருந்து 1ஆல் மல்டிபிள் பண்ணாவே 22 தான் வரும், 2ஆல் மல்டிபிள் பண்ணால் 44ன்னு போயிடும். ஆனால் 28 தான் இருக்குது. இதுலேருந்தே தெரிஞ்சிடும் எக்ஸோட வேல்யூ அந்த 16 வராதுங்கிறது. இந்த மாதிரி கான்செப்டில் இப்போ அதே இது எக்ஸோட வேல்யூ மைனஸ் 18ன்னு நீங்கள் எடுத்து பாருங்கள். ஓகே, இப்போ இதெல்லாம் வந்துட்டு இந்த ஃபார்முலா படி நீங்கள் சால்வ் பண்ணுற டயத்துக்கும் இது ஓரளவு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கெஸ் பண்ணிடுறப்ப நம்ம இது முழுசாக நம்ம எதுவுமே பார்க்கவே இல்லை, டக்குன்னு இந்த ஆப்ஷன் ஏ வராதுங்கிறத நம்ம ரெண்டே ஸ்டெப்பில் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது கவனிச்சிங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 6 எக்ஸோட வேல்யூ 18 மைனஸ் 18ன்னு இருந்துச்சுன்னா அப்போது ஃபஸ்ட்டு டேர்ம் மைனஸ் 12. ஓகேவா? அடுத்த செகண்ட் டேர்ம் மைனஸ் 12, அடுத்தது மைனஸ் 18ல் 12 போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 6 தான். அப்போ -6. இப்போ இதுலேருந்தே தெரியுது காமனாக 1/2ஆல் மல்டிபிள் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ அடுத்தது நம்ம செக் பண்ணலாம். எக்ஸ் ப்ளஸ் 15 அப்போது -18ல் ப்ளஸ் 15 அப்படின்னா -3. இதையும் நம்ம 1/2ஆல் மல்டிபிள் பண்ண அப்படின்னாவே காமனாக டிவைட் ஆகும். அப்போ -3ன்னு கிடைக்கும். அப்போ இதுதான் ஒரு பெருக்கு தொடர் வரிசையை அமைக்குது அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இது நம்ம ரெண்டு ஸ்டெப்லேயே இதெல்லாம் வரல அப்படிங்கிறம்போது மற்றதை செக் பண்ணாமலே இதுதான் ஆன்சருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் நான்காவது உறுப்பு 2/3 மற்றும் அதன் ஏழாவது உறுப்பு 16/81 எனில் பெருக்கு தொடர் வரிசையை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் ஃபார்முலாஸ் எதுவும் யூஸ் பண்ண வேணாம். ஃபார்முலா யூஸ் பண்ணுறதா இருந்தால் இப்போ நாலாவது உறுப்புக்கு Tn equal to A R power n minus 1 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இப்போ இது எத்தனாவது உறுப்பு, நான்காவது உறுப்புனா T4 value note பண்ணி ஏ ஆர் கியூப்ங்கிற இந்த மாதிரி வச்சு இதோட வேல்யூ 2/3 இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகே, இப்படி வச்சு நம்ம T4 என்ன, சாரி T4 T7 என்ன, அதே போல் T7 என்ன, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிப்போம். T4 T7 இதெல்லாம் நம்ம பார்த்து அதை டிவைட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் போக தேவையில்ல. ஆப்ஷனில் நீங்கள் யோசிக்கலாம். என்ன அப்படின்னா நாலாவது உறுப்பு 2/3ன்னு கிடைக்கணுமா? ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ எடுங்க. ஆப்ஷன் ஏல இப்போ 4/9 முதல் உறுப்பு. ரெண்டாவது உறுப்பு என்ன சொல்கிறாங்க? 4/9 காமன் ரேஷியோ அவங்க தனியாகவே ப்ராக்கெட்டில் நோட் பண்ணிட்டாங்க. இதுவே நம்மளுக்கு முக்கியமான ஒரு க்ளூ தான். ஓகேவா? இப்போ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிடுது. அடுத்து இங்கே 3. அப்போது 2/3ங்கிறது இங்கே கிடச்சிருக்கா? ஆனால் இது எத்தனாவது உறுப்பாக கிடச்சிருக்கு? நம்மளுக்கு தேவை 2/3 தான். எத்தனாவது உறுப்பாக கிடைக்கணும்? நாலாவது உறுப்பாக கிடைக்கணும். ஆனால் இங்கே பார்த்தோம்னா ரெண்டாவது உறுப்பாக கிடச்சிருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன், அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷன் வராதுங்கிறத இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனை தெளிவாக புரிஞ்சுட்டோம் அப்படின்னாவே ரிஸ்க் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஆப்ஷன் பி கவனிங்க. Option B first option 9/4. Second option என்ன? 9/4ஓட எதை காமன் ரேஷியோ மல்டி பண்ணணும்? 2/3. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இங்கே 2ன்னு இருக்குது, இங்கே 3ன்னு இருக்குது. 3/2ங்கிறது ரெண்டாவது உறுப்பு. ஓகேவா? இப்போ அதே போல் இந்த 3/2ஓட தான் நம்ம எதை மல்டிபிள் பண்ணுவோம்? அடுத்த காமன் ரேஷியோ என்ன? 2/3. இதான காமன் ரேஷியோ. காமன் ரேஷியோவில் மல்டிபிள் பண்ணிகிட்டே வரணும். இப்போ இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா 1ன்னு வரும். ஓகே, அப்போ மூணாவது உறுப்பு என்ன? 1. இப்போ இந்த மூணாவது உறுப்போட எதை மல்டிபிள் பண்ணணும்? காமன் ரேஷியோ 2/3 மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் நாலாவது உறுப்பு கிடைக்கும். நாலாவது உறுப்பு என்ன? 2/3ன்னு கிடைக்குது. T4. அப்போது இதுதான் நாலாவது உறுப்பு 2/3. ஒரு கொஸ்டினில் ரெண்டு ஆப்ஷன் வந்துட்டு ஒரே ஆன்சரில் வராது. அப்போது இந்த ஆப்ஷன் பியில் நாலாவது உறுப்பு 2/3ன்னு கிடைக்கிது. ஓகேவா? அப்போது இதுவே நம்மளுக்கு தேவையான ஆன்சராக எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு நுண்ணுயிர் பரிசோதனையில் ஒவ்வொரு மணி நேரமும் பாக்டீரியாக்கள் எண்ணிக்கை இரட்டிப்பாகிறது. பரிசோதனையின் தொடக்கத்தில் 30 பாக்டீரியாக்கள் இருந்தன. 14வது மணி நேர முடிவில் உள்ள பாக்டீரியா எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். அதாவது ஸ்டார்டிங்கில் 30ன்னு இருந்திருக்கு, ஒவ்வொரு டைம் வந்துட்டு ரெட்டிப்பாகுது. அப்போ முதல் ஃபஸ்ட் ஹவரில் வந்துட்டு இது அப்படியே ரெட்டிப்பாகும். அப்போ 30ஓட நம்ம என்ன பண்ணுவோம், இன்ட்டு 2ன்னு போடுவோம். அப்போ அப்படி தானே? இப்போ அதே போல் ரெண்டாவது ஹவரில் என்ன நடக்கும், இந்த இது மறுபடியும் ரெட்டிப்பாகும். அப்போ என்ன பண்ணுவோம், 30 இன்ட்டு 2 ஸ்கொயர்டு அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். இந்த மாதிரி நோட். அப்போ முதல் ஹவரில் 2ங்கிறது பவர் 1ன்னு இருக்குது. ரெண்டாவது ஹவரில் 2ஓட வேல்யூ ஸ்கொயர்டுங்கிறது மாறும். அப்போ மூணாவது ஹவரில் என்ன, 30 இன்ட்டு 2 கியூப் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். இப்போ ஆப்ஷன்லாம் இந்த 30ங்கிறது மாறவே அப்படியே வச்சுட்டு 2 பவரில் என்ன மாறும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ இங்கே 14வது மணி நேரம் அப்படின்னா, 14வது ஹவர் அப்படின்னா இந்த 30ஓட 2 பவரில் என்ன வந்திருக்கும், 14ங்கிறது வந்திருக்கும். இப்போ மூணாவது ஹவர்னா 2 கியூப்னு இருக்குது, ரெண்டாவது ஹவர்னா 2 ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ 14வது ஹவர்னா 2 பவர் 14. இதுதான் அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான ஆன்சர் தான். ஓகே, ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் பெருக்கல் பலன் 27 மற்றும் அவைகளின் 2 2 உறுப்புகளின் கூடுதல் 57/2 எனில் முதல் உறுப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே கேள்வி கேட்டிருக்க என்ன, முதல் உறுப்பு. அப்போது கொடுத்துருக்க டேட்டா 2 டேட்டா கொடுத்துருக்காங்க. என்ன, பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் பெருக்கல் பலன் 27ன்னு கொடுத்து அதுக்கப்புறம் அவைகளின் 2 2 உறுப்புகளின் கூடுதல் 57ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க முதல் உறுப்பு கேட்டதுக்கு நம்மளுக்கு ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் தேவையில்லை, முதல் இன்ஃபர்மேஷன்லேயே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பெருக்குத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் பெருக்கல் பலன் அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த 3 உறுப்புகளை எது எது எடுத்துக்கலாம் அப்படின்னா A/Rங்கிறத முதல் உறுப்பாகவும், ஏ ரெண்டாவது உறுப்பாகவும், AR A into R இது வந்துட்டு மூணாவது உறுப்பாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா, இதுதான் ஃபார்மேட். அதாவது அடுத்தடுத்த 3 உறுப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த 3 உறுப்பை இப்படி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதோட பெருக்கல் பலன் தானே சொல்கிறாங்க, பெருக்கல் பலன் இன்கேஸ் கூட்டுத்தொகைன்னு சொன்னாலும் இதே மாதிரி எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா, ரைட். இப்போ அடுத்தடுத்த 3 உறுப்பு பெருக்கு தொகைங்கிறது இதை நோட் பண்ணுறோம். இல்லை எது கேன்சல் ஆகும் கவனிங்க, ஏவும் இந்த ஆறும் இந்த ஆறும் கேன்சல் ஆயிரும், டிவைடில் இருக்க ஆறும் மல்டிபிள் இருக்க ஆறும் கேன்சல் ஆயிரும். அப்போ இதோட பெருக்கு தொகை தான் அவங்க என்னன்னு சொல்லிட்டாங்க, 27ன்னு சொல்லிட்டாங்க. மீதி இருக்கலாம் என்ன அடிச்சு கொடுத்தது போக 3 ஏ தான் இருக்குது. அப்போ ஏ கியூப் தானே மல்டிபிள் பண்ணோம்னா ஏ கியூப், ஏ கியூபோட வேல்யூ 27 அப்படின்னா ஏவோட வேல்யூ என்ன, எதோட வேல்யூ கியூப் பண்ணால் 27 கிடைக்கும், 3ஓட வேல்யூ கியூப் பண்ணால் தான். அப்போது 3 கியூப் தான் 27. அப்போ ஏவோட வேல்யூ என்ன, 3. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா, செகண்ட் இன்ஃபர்மேஷன் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. மொதல் இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடரில் இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் உள்ளன. அனைத்து உறுப்புகளின் கூடுதலானது ஒற்றை உறுப்புகளின் கூடுதலை போல் 3 மடங்கு எனில் பொது விகிதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அனைத்து உறுப்புகளின் கூடுதல் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அனைத்து உறுப்புகளின் கூடுதல், இதுக்கு நம்ம எப்பயும் போல் என்ன ஃபார்முலா பார்ப்போம்? அதாவது எஸ்என் ஈக்குவல் டு நம்ம பார்ப்போமா என்ன? A into r power n minus 1 divided by r minus 1. இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோமா? அதுக்கு அடுத்தது இந்த ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதல். ஓகேவா? இது ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா இது ஒற்றைப்படை. ஓகே, ஒற்றைப்படைக்கு என்ன? A into r power n minus 1 divided by r square minus 1. அங்கே ஆர் மட்டும் வரும், இங்கே ஆர் ஸ்கொயர்னு வரும். ஓகே, ஒருவேளை இது நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படின்னா கட்டாயமாக இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் என்ன? அனைத்து உறுப்புகளின் கூடுதலானது. நான் ஃபஸ்ட் என்ன நோட் பண்ணுறேன்? அனைத்து உறுப்புகள் கூடுதலுக்கான ஃபார்முலா நோட் பண்ணுறேன். R power n minus 1 divided by r minus 1. இதோட வேல்யூ பார்த்தோம்னா ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதல் போல் 3 மடங்கு. அப்போது 3 டைம்ஸ் ஆஃப் ஒற்றைப்படை உறுப்புகள். ஒற்றைப்படை உறுப்புகள் வந்துட்டு என்ன? A into 3 times of A into r power n minus 1 divided by r square minus 1. ஓகேவா? இதுதான். இப்போ எது காமனாக இருக்குது? ஏவும் ஏவும் காமனாக இருக்குது. அடுத்தது மல்டிபிளில் பார்த்தோம்னா மேலே பார்த்தோம் அப்படின்னா r power n minus 1 இதுவும் காமனாக இருக்குது. இங்கேயும் r power n minus 1 காமனாக இருக்குது. இப்போது டிஃப்ரெண்ட் மீதி உள்ளது எழுதுங்க. 1 divided by r minus 1 இந்த வேல்யூ, இங்கே 3 divided by r square minus 1 இதுதான் இங்கே இருக்குது. ஓகேவா? இப்போ இதைத்தான் நீங்கள் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா ஆரோட வேல்யூ மட்டும் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ 1 by r minus 1 அப்படியே நோட் பண்ணுறேன். 3 டிவைடட் பை இந்த term a square minus b square இந்த ஃபார்மெட் எழுதலாமா? அப்போ r minus 1 into r plus 1ன்னு எழுதலாம். A plus 1 a plus b into a minus b அப்படின்னு நோட் பண்ணலாமா? ஓகே, இப்போ இதுலேயும் காமனாக இருக்குது என்ன? ஆர் மைனஸ் 1. அப்போ அதையும் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ 1 equal to 3 divide by r plus 1 தான் இருக்குது. இப்போ இந்த ஆர் ப்ளஸ் 1 டிவைடில் இருக்கிறது இந்த சைடு கொண்டு போகிறேன். அப்போ மல்டிபிள் மாறிடும். 1 அப்படி அந்த ஒன்றால் இந்த ஆர் ப்ளஸ் 1 மல்டிபிள் பண்ணும்போது அதே டேர்ம் தான் வரும். 3. இதில் இருந்து ஆரோட வேல்யூ என்ன? 3 மைனஸ் 1. இந்த ப்ளஸ் 1 ஈக்குவல் அந்த சைடு போகும்போது மைனஸ் மாறிடும். இதில் இருந்து ஆரோட வேல்யூ 2. ஓகேங்களா? ஆரோட வேல்யூ 2. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் 7875 சேமித்தார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது லாஜிக்கலாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு நம்ம எந்த ஃபார்முலாவும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அவர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் எவ்வளவு சேமித்தார்? 7875. அப்போ அவங்க கேட்குற கொஸ்டின் என்ன? முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது முதல் ஆண்டு சேமித்த தொகை அப்படின்னா கொடுத்துருக்க ஆப்ஷன் முதல் ஆண்டுக்கான அமௌண்ட்டு தான். இப்போ ஒருவேளை ஆப்ஷன் ஏ அவர் 4000 ரூபா முதல் ஆண்டில் சேமித்தார் அப்படின்னா, ரெண்டாவது என்ன? ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறான்னு சொல்கிறாங்களா? அப்போ ரெண்டாவது ஆண்டில் இதில் பாதி 2000 ரூபா. ஓகேவா? மூணாவது ஆண்டில் இதில் பாதி 2000த்தில் பாதி 1000 ரூபா. அடுத்து நாலாவது ஆண்டில் என்ன? 1000த்தில் பாதி 500. அடுத்து அஞ்சாவது ஆண்டில் 500ல் பாதி 250. அடுத்து ஆறாவது ஆண்டில் 250ல் பாதி 125. மொத்தம் 6 ஆண்டுகள் முடிவில் அவர் எவ்வளோ சேமிச்சிருக்காரு? 7875. இது எல்லாத்தையும் கூட்டினா நம்மளுக்கு 7875 வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ யூனிட் டிஜிட்டில் கவனிங்க, 5 மட்டும்தான் இருக்குது. அப்போ கூடுதல் 5 வரும். அடுத்தது செகண்ட் டிஜிட்டில் பாருங்கள், இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது. 2ஐயும் 5ஐயும் கூட்டினா 7, மற்ற எல்லாத்துலேயும் கூட்டினா அது மற்ற எல்லாத்துலேயும் 0 இருக்குது, அதனால் 7 மட்டும்தான் வரும். அடுத்தது மூணாவது டிஜிட்டில் கவனிங்க, 100, 1 + 2 3, 3 + 5 8. ஓகேவா? 8 தான் வருது. இது மூணாவது டிஜிட்டில். அதே இது நாலாவதுல கவனிங்க, மொதல் 3ல் வந்துட்டு நாலாவதுலாம் கிடையாது. இப்போ இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மொத்தத்துக்கு 4 + 2 6, 6 + 1 7 வருது. அப்போது இந்த மொதல் வருஷம் அவர் 4000 ரூபா சேமிச்சார் அப்படின்னாவே 6 வருஷம் முடிவில் அவர் எவ்வளோ சேமிச்சாரு? 7875 சேமிச்சாரு. அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த ஃபார்முலா லாஜிக்கலாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ ஒருவேளை நீங்கள் இதை நீங்கள் ஃபார்முலா படி சால்வ் பண்ணுறதா அந்த எஸ்என் ஃபார்முலா வச்சு நீங்கள் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த 4 உறுப்பின் பெருக்குத்தொகை 625 எனில் முதல் உறுப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த பெருக்கு தொடர் வரிசையில் 2 கேட்டகரி இருக்கும். அடுத்தடுத்த 3 உறுப்புகள் அப்படின்னு கேட்பாங்க, அல்லது அடுத்தடுத்த 4 உறுப்புகள் இந்த மாதிரி கேட்டகரியில் கேட்பாங்க. நம்ம ஏற்கனவே இப்போ நம்ம அடுத்தடுத்த 3 உறுப்புகள் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம். A by R, A, A into R இந்த மாதிரி பார்க்குறோம். அதே இது அடுத்தடுத்த 4 உறுப்புகள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா ஏ, ஏஆர், ஏஆர் ஸ்கொயர், அடுத்து ஏஆர் கியூப் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த 4 உறுப்புகள். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? அதோட பெருக்குத்தொகையும் சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் நம்ம மல்டிபிள் பண்ணுறோம். ஓகேவா? இதோட பெருக்குத்தொகை என்னன்னு சொல்லிட்டாங்க, 625 சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பெருக்கு தொடரில் அடுத்தடுத்த 4 உறுப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னாவே ஆரோட வேல்யூ 1ன்னு இருக்கும். ஓகேவா? 1 தான் அடுத்தடுத்த வேல்யூங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்ன ஆரோட வேல்யூ 1ன்னா சப்ஸ்டிட் பண்ணிட்டீங்கன்னா ஏ இன்ட்டு இங்கே ஏ தான் வரும். அடுத்த இதான் எல்லா டைமும் 1ன்னு தானே மாறும். அப்போது ஏங்கிறது மாறும். இதான் 625. அப்போ ஏ பவர் 4ஓட வேல்யூ தான் 625. இப்போது ஏவோட வேல்யூ என்ன இருந்தது அப்படின்னா அதோட பவர் வேல்யூ 4ன்னு வரும்போது 625 கிடைக்கும். இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் 5ன்னு எடுங்க. ஓகே, 5 தான் பவர் 4. நீங்கள் 25 எடுத்தீங்க அப்படின்னாவே 25 ஸ்கொயர்டே 625ன்னு போயிடும். ஆனால் பவரில் 4 வரணும், இங்கே 2ன்னு வருது. அப்போ அதனால 25 வராதுன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் 5ன்னு எடுங்க. அப்போ 5 பவர் 4 625 வருதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5, ஐயஞ்சா 25. அடுத்த இந்த ஐயஞ்சா 25. இப்போ 25 இன்ட்டு 25 625ன்னு கிடைக்கும். அப்போது அந்த ஏவோட வேல்யூ 5 அப்படிங்கிறதான் கரெக்டானது. ஓகேவா? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? இதில் நீங்கள் ஆன்சர் வந்துட்டு நம்ம முன்னாடி பார்க்குறோம் அப்படின்னு இல்லை, லாஜிக்காகவே நம்ம பவர் 4ன்னு வருது. அப்போ சின்ன நம்பரோட பவர் 4 625 வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். 1 + 4 + 16 and so on என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த சீரீஸ் வந்து கூட்டுத்தொடா பெருக்குத்தொடாங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கணும். என்ன, மொதல் உறுப்பு 1, ரெண்டாவது உறுப்பு 4, மூணாவது உறுப்பு 16 இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்போது மொதல் உறுப்பு 1ஓட 4 மல்டிபிள் பண்ணோம்னா இங்கே 4ன்னு கிடைக்கும். ரெண்டாவது உறுப்படையும் அதே 4 மல்டிபிள் பண்ணோம்னா 16 கிடைக்குது. அப்போது இங்கே காமன் ரேஷியோ 4ன்னு இருக்குது. அப்போ இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. இதோட கூடுதல் எஸ்என் வேல்யூ இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ இதிலிருந்து தான் நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். எஸ்என் ஈக்குவல் டு ஏ இன்ட்டு ஆரோட வேல்யூ கிரேட்டர் தென் 1 தானே, ஏன்னா 4ன்னு இருக்குது. ஆரோட வேல்யூ 4 இருக்கா, கிரேட்டர் தென் 1. அப்போது r power n minus 1 divided by r minus 1. ஓகேவா? இப்போ இதிலலாம் வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ மொதல் டேர்ம் 1. ஓகே, எஸ்என் வேல்யூ என்ன? 1365. ஆரோட வேல்யூ என்ன? 4. அப்போ 4 பவர் என். ஓகேவா? இது நம்மளுக்கு தெரியாது, இது நம்ம கண்டுபிடிக்கணும். Minus 1 divided by 4 minus 1. அப்போ 4 மைனஸ் 1 என்னென்னு வரும்? 3ன்னு வரும். இந்த 3 வேல்யூ, அதாவது இந்த 3 வேல்யூ ஈக்குவல் டு இந்த சைடு போகும்போது மல்டிப்ளாக மாறும். அப்போது 1365 இன்ட்டு 3, இதுதான் 4 பவர் என் மைனஸ் 1ஓட வேல்யூ. ஓகேவா? இப்போ இதிலேருந்து நீங்கள் கவனிங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். மூவஞ்சா 15க்கு 5, பேலன்ஸ் 1, மூவாயிரம் 18 1, 19க்கு 9, பேலன்ஸ் 1, 3 9 1 10, 10க்கு 0, பேலன்ஸ் 1. அடுத்து 1 3 3, 3 ப்ளஸ் 1 4. அப்போது 4095ங்கிறது தான் இங்கே மல்டிபிள் பண்ணால் கிடைக்கக்கூடியது. இது 4n minus 1ஓட வேல்யூ. இப்போ இந்த மைனஸ் 1 ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ ப்ளஸ்ஸாக மாறுச்சு அப்படின்னா இங்கே 4096ன்னு மாறும். இதுதான் 4 பவர் என்னோட வேல்யூ. ஓகேவா? இப்போது 4 பவரில் எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு 4096 வரும்னு செக் பண்ணாவே போதும். ஓகேவா? இப்போ ஆப்ஷனே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஆப்ஷன் ஏ 4ன்னு இருந்துச்சுன்னா 4 பவர் 4 நமக்கு 4096 வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4. இப்போ 4 என்ன? 16. இந்த 4 நாங்க 16. 16 இன்ட்டு 16 256 தான். ஆனால் 4096 வரலை. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ 4 பவர் 4ஓட வேல்யூ 256ன்னு கண்டுபிடிச்சிட்டோமா? 256. இதோட நீங்கள் ஒரு நாளை மட்டும், அதாவது இங்கே ஆப்ஷன் பியில் என்ன இருக்குது? 6 இருக்கா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், 2 டைம் 4 நான் மல்டிபிள் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் அஞ்சாவது என்ன ஆறாவது என்னன்னு கண்டுபிடிச்ச டைம் சொல்லலாம். ஆப்ஷன் ஏ 4 இருந்துச்சு, அது வரலை. அப்போ அடுத்த ஆப்ஷன் பி என்ன இருக்குது? 6 இருக்குது. அப்போது 6 டைம் நான் போடுறேன். ஏற்கனவே 4 டைம் போட்டதில் 256 வந்துச்சு, இப்போ 6 டைம். இப்போ இதை 4ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள். 6 நாங்கள் 24க்கு 4, பேலன்ஸ் 2, ஐநாங்க 20 2, 22க்கு 2, பேலன்ஸ் 2, ஆனால் 8 8 2 10, 1024. இப்போ இதையும் இன்னொரு ஒரு 4ஆல் மல்டிபிள் பண்ணோம். நாலாங்க 16க்கு 6, ஓகேங்களா? அடுத்து 4 2 8, ஓகே, 8 1 9. அடுத்தது இந்த 4 0 0 தான், 1 4 4. அப்போ 4096 எதுலேயே கிடைக்குது? 4 பவர் 6லேயே கிடைக்குது. 4 பவர் 6ல் 4096ன்னு கிடைக்குது. அப்போது அந்த 6ங்கிறதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 10வது கொஸ்டின் பாருங்கள். 3, 6, 12, 24 அண்ட் சோ ஆன் 384 என்ற பெருக்கு தொடரில் எத்தனை உறுப்புகள் உள்ளன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த பெருக்கு தொடர் அப்படிங்கிற கான்செப்ட்னால லாஸ்ட் உறுப்பு என்னவோ, இப்போ இந்த டிஎன்னு தானே அந்த லாஸ்ட் உறுப்பு நம்ம சொல்லுவோம், அந்த உறுப்புக்கான ஃபார்முலா வச்சு இங்கே என் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, என்ன தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க, எத்தனை உறுப்புகள் அப்படின்ட்டு. அப்போ டிஎன்கான ஃபார்முலா என்ன? A R power n minus 1. அதாவது பவர்லேயே -1 போகிறக்கு கூடுதலுக்கான ஃபார்முலாவில் ஆர்என் போட்டுட்டு இங்கே கீழே தான் -1 போட்டோம். இதில் வந்துட்டு என்ன போடுவோம்? R power n minus 1, அதிலே மேலேயே வந்துட்டு -1 போட்டோம். இந்த டிஃப்ரென்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகே, இப்போ இங்கே வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். கடைசி உறுப்பு என்ன? 384. அது எத்தனாவது உறுப்புன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரிஞ்சிரும்ல. ஓகே, அடுத்து ஏவோட வேல்யூ 3, ஆரோட வேல்யூ என்ன? ஒவ்வொரு டைம் வந்துட்டு ரெண்டால் தானே மல்டிபிள் பண்ணுறாங்க. இப்போ 3 × 2 6, 6 × 2 12. அப்போ ஆரோட வேல்யூ 2. ஓகேங்களா? 2 whole power n minus 1. இப்போது இந்த 3 ஈக்குவல் இந்த சைடு கொண்டு போய் டிவைடில் மாறும். அப்போ டிவைடில் மாறுச்சுன்னா அடிச்சு கொடுத்தீங்கன்னா 1 2 2 3 6 பேலன்ஸ் 2 24, 24னா மூவாட்டா 24. அப்போது 2 பவர் n minus 1ஓட வேல்யூ 128. ஓகேவா? இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பேஸ் 2ன்னு இருக்க மாதிரி இதையும் நம்ம பேஸ் 2ன்னு மாற்றி பவரில் என்ன வேல்யூ வரும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். ஓகேவா? அது எப்படி நோட் பண்ணலாம்? இப்போது எனக்கு இப்போ ஃபாஸ்ட்டாக தெரிஞ்ச 2 பவர் 5ஓட வேல்யூ 32ன்னு தெரியும். ஓகே, நீங்கள் 2 × 2 × 2 × இந்த மாதிரி மல்டிபிள் பண்ணுங்கள். 108 எது வரைக்கும் வருதுங்கிறது, 128 எது வரைக்கும் வருதுன்னு பாருங்கள். இப்போ 2 பவர் 5 நீங்கள் பார்த்தீங்கன்னா 32ன்னு வரும். அப்போ 2 பவர் 6 என்ன? இதோ அப்படியே டபுள் பண்ணலாம், 64ன்னு வரும். அடுத்தது 2 பவர் 7 என்ன? 128ன்னு வரும். அப்போ 2 பவர் 7ஓட வேல்யூ 128ன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேவா? இப்போ என்னென்ன இங்கே நான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். அப்போது 2 power n minus 1 equal to 2 power 7. இப்போ பேஸ் காமனாக இருந்தால் பவர் வேல்யூ ஈக்குவல். ஓகேவா? அப்போது n minus 1ஓட வேல்யூ 7 அப்படின்னா என்னோட வேல்யூ என்ன? இந்த -1 ஈக்குவல் அந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ என்னோட வேல்யூ 8. ஓகேங்களா?
அப்போ ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இந்த கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். பெருக்குத் தொடர் வரிசையிலையும் முக்கியமான ஃபார்மெட்டில் ப்ராப்ளம்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்கு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.